யோவான் 13:34. நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எந்த ஒன்றையும் துவக்கத்தில் மிகவும் கவனமாக பாதுகாப்போம். ஆனால் அது தொடர்ந்து ஆரம்பத்தில் பாதுகாத்தது போல பாதுகாப்பது மிகவும் கடினம். ஒன்றை குறித்த விசேஷ உணர்வும் உந்துதலும் குறையும் போது அதனை கவனமாக பராமரிக்கும் விழிப்புணர்வும் குறைந்து போகும். ஆனால் குடும்ப உறவுகள், சபை உறவுகள், நமக்கு பிறனாய் இருப்பவர்களையும் பொருளை போன்று எண்ணக்கூடாது. இறுதி வரை அந்த உறவுகளுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து போதுமான விழிப்புணர்வுடன் கண்காணித்து பராமரிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதற்கு தேவனுடைய அன்பை தனிப்பட்ட முறையில் அதிகமாக அனுபவிக்கும்படியாக தேவனோடு நெருக்கமாக வாழ வேண்டும். அப்படி வாழும்போதுதான் நாம் நம்முடைய உறவுகளையும் அன்பினால் நேசித்து வாழ முடியும். ஆம் தேவ பிள்ளைகளே, தேவனோடு வலிமையான உறவு இருக்குமாயின் நம்மை சுற்றியுள்ளவர்களோடும் வலிமையான உறவு இருக்கும். அதைத்தான் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.